நாம் தமிழர் கட்சியில ஒரு புதிய பஞ்சாயத்து, ஒரு நாளைக்கு ஆயிரம் பஞ்சாயத்துகளை பார்க்கிற ஒரு இயக்கம் தான் அப்படின்றாலும் அந்த கட்சிக்கு பாலியல் பஞ்சாயத்துகள் ஒன்றும் புதியதில்லை. அந்த கட்சியுடைய தலைவரான சீமானில் தொடங்கி கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் ஏதாவது ஒரு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அது தொடர்பாக ஒரு வீடியோவோ ஆடியோவோ வலைதளங்களில் வந்து வைரல் ஆகிறது அப்படிங்கிறது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். இப்போ லேட்டஸ்டாக நடந்திருக்கிற சம்பவம் இடும்பாவனம் கார்த்தி அப்படிங்கிற ஒருவருடையது. இந்த இடும்பாவனம் கார்த்தியை பற்றி சில மாதங்களுக்கு முன்பாகவே இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்தது. அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து ஏமாத்திட்டு பாண்டியன் லாட்ஜில் seeman என்ன பண்ணாரோ, விஜயலட்சுமிக்கு என்ன வேலையை செய்தாரோ அது போன்ற ஒரு வேலையை செய்துவிட்டு அவர் வந்து கையை கழுவிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. அது தொடர்பாக அந்த பெண்ணும் கூட அதுக்கு ஆட்சேபனை தெரிவித்து இடும்பாவனம் கார்த்தியை அம்பலப்படுத்தணும் அப்படின்லாம் வந்து ட்விட்டர்லாம் போட்டதெல்லாம் வந்து அந்த பீரியடில் வந்து நடந்த விஷயம்தான். இருந்தாலும் கூட அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதால் அது அப்போ பெருசாக கிணறு வெட்ட பூதம் கிளம்பு அந்த மாதிரிலாம் வந்து கிளம்பாமல் வெறும் புகையாக போயிடுச்சு. ஆனால் இப்போது அது தொடர்பான சில ஸ்கிரீன்ஷாட்டுகள் வெளியே வந்திருக்கின்றன, சில ஆடியோ வீடியோ காட்சிகளும் வெளியே வந்திருக்கின்றன. அதனால் இடும்பாவனம் கார்த்தியால் இப்போ எதுவுமே செய்ய முடியவில்லை. அவர் இப்போ விக்டிம் கார்டு எடுத்திருக்கிறார். இதுக்கெல்லாம் முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது இடும்பாவனம் கார்த்திக்னா அது யாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பொதுவாக ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்களா? ரஜினி வேஷம் போட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்து ரஜினி பாட்டு ஆடுவார், கமல் வேஷம் போட்டுட்டு வந்து இன்னொருத்தர் வந்து கமல் பாட்டு ஆடுவார். இது போல நடிகர்களை போல வேஷம் போட்டுக்கொண்டு அவர்களுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதமாக மேடைகளில் ஆடுவார்கள் இல்லையா? அது போல சீமானை மிமிக்ரி செய்து மேடைகளில் பேசக்கூடிய சில பேர் உண்டு. அப்படியே அச்சு அசலாக சீமானுடைய அந்த உடல் மொழி, அந்த வார்த்தை, அந்த ஆபாசமாக பேசுறது, அந்த கண்ணிய குறைவாக பேசுறது, அது போல பேசக்கூடியவர்கள் அப்படியே சீமானை மிமிக்ரி பண்ணுறவர்கள் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் உண்டு. அது மாதிரியான ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இந்த இடும்பாவனம் கார்த்தி இன்னைக்கு ரோஸ்ட் பண்ண போது இடும்பாவனம் கார்த்திக்குடைய ஒரு வீடியோ. இதற்கு அவர் ஒரு விளக்க பதிவு கொடுத்திருக்கிறாரு. அந்த விளக்க பதிவுல என்ன மாதிரியெல்லாம் அவர் வந்து உருட்டி இருக்கிறாரு, அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு news roast. Welcome to news roast. இவங்க பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூய தமிழ்குடி, அந்த பியூரிட்டி பேசுறதா நாம் தமிழருடைய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். சீமானில் தொடங்கி அவங்களுடைய தம்பிகள் எல்லாமே அந்த தனித்துவம் பேசுவாங்க. இவங்கெல்லாம் என்னமோ டைரக்டாக ராஜராஜ சோழன் பரம்பரையிலேருந்து அப்படியே வந்தா மாதிரி ஒரு பியூர் பிளட் மாதிரியே வந்து பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டாவடிக்கிற மேட்டரில் மட்டும் அவங்க அக்கம் பக்கம் மாநிலங்களுக்கு வந்து தாவிடுவாங்க. அண்ணன் seeman வந்து யாரை கட்டினார்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வடுக பெண்ணை தான் வந்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல தம்பிகளும் கூட அக்கம் பக்கம் மாநிலங்களை கேரளா, கர்நாடகா, ஒரிசா அப்படின்லாம் தான் வந்து கிளை விரித்திருக்கிறார்கள். இடும்பாவனம் கார்த்திக் கிளை விரித்திருப்பது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு எங்கன்னே தெரியல. அந்த பெண்ணின் பெயர் வந்து மோனிஷ் ராய். அதாவது ராய் என்றால் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது ஐஸ்வர்யா ராய் தான். ஐஸ்வர்யா ராயின் அக்கா மகள் தான் அந்த மோனிஷ் ராயா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது. அதை பற்றி வந்து நமக்கு வந்து பெரியதாக தகவல்கள் கிடைக்கவில்லை.
இருந்தாலும் கூட ராய் என்று எந்த தூய தமிழச்சியும் பெயர் வைத்துக் கொள்ள மாட்டார். ஆனாலும் மோனிஷ் ராய் பிராக்கெட்ல தமிழச்சின்னு போட்டுட்டு தான் அவங்க சமூக வலைதளங்களில் இயங்குறாங்க. அவங்க சமீபமாக காவல்துறையில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த மோனிஷ் ராய். அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நானும் இடும்பாவனம் கார்த்தியும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறோம், நாங்கள் எங்களுக்குள் பேசிக்கொண்ட சில விஷயங்கள், எங்களுக்குள் ஊடலும் உண்டு கூடலும் உண்டு மோதலும் உண்டு, இது நட்பும் உண்டு அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல கொடுத்துருக்காங்க. அது மாதிரியான விஷயங்கள்ல நாங்கள் பேசிக்கொண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து திருச்சி சூர்யா என்பவர் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார், அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் குறித்து இடும்பாவனம் கார்த்தி அவருடைய யூடியூப் வலைதளத்தில் அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோவில் அந்த மோனிஷ் ராய் அப்படிங்கிற ஒரு பெயரையே அவர் உச்சரிக்கவில்லை. அதாவது ஏற்கனவே எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இவர் வந்து உண்டியலில் துட்டை போட்டாரு, துட்டை போட்டு கமுக்கமாக வெளியேற்றாரு, யார் துட்டு போட்டதுன்னு தெரியாத மாதிரி வெளியேற்றாருங்கிறத இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது அந்த மோனிஷ் ராய் கொடுத்த காவல்துறை புகாரில் வந்து அவர் தெளிவாக இடும்பாவனம் கார்த்திக்குடைய பெயரை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய காதலர் நேசிக்கிறோங்கிற மாதிரி தான் அவர் வந்து புகார்லேயே வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் இடும்பாவனமோ அவருடைய வீடியோவில் ஒரு பொண்ணு நாங்கள் நட்பாக பழகிட்டு இருந்தோம், ஆமாம் அதை பற்றிலாம் வந்து இது மாதிரி வந்து அவதூறு பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமான்னு சொல்லியிருக்கிறாரே தவிர்த்துட்டு அப்படி ஒரு பொண்ணோடு தான் கமிட் ஆனதை பற்றி இடும்பாவனம் எங்கேயுமே வீடியோ ஆதாரமாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார். இதனால தான் இடும்பாவனம் கார்த்திக் மீது மேலும் மேலும் சந்தேகம் நமக்கு எழுகிறது. அது எப்படின்னா, விஜயலட்சுமி வந்து ஆயிரம் வீடியோ போட்டு இந்த ரூமில் வச்சு இந்த மாதிரி பண்ண, இந்த சூழலில் இப்படி பண்ண, இந்த டேட்டில் இதை பண்ண அப்படின்னு seeman மீது புகார்களை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் seeman அதை பற்றி எதுவுமே பேச மாட்டார். உலகத்தில் நடைபெறக்கூடிய அத்தனை விஷயங்களை பற்றியும் வாய்க்கிழிய பேசக்கூடிய seeman விஜயலட்சுமி வைக்கக்கூடிய ஒரு புகாருக்கு கூட அவர் வந்து பதில் கொடுத்ததே கிடையாது. கிட்டத்தட்ட அதே பாணியில் தான் அந்த கட்சியில் இருப்பவர்களும் செயற்படுகிறார்கள் என்பதற்கு இந்த இடும்பாவனம் கார்த்திக்குடைய இந்த வீடியோ ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அந்த வீடியோவில் இடும்பாவனம் கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, என்னை ஒரு குற்றவாளி போல பேசுகிறார்கள், என்னை ஒரு ஏமாற்று பேர்வழி போல சித்தரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பொண்ணை வந்து ஏமாத்தினவனை குற்றவாளின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ வந்து என் சைடில் தான் இருக்கு, என் சார்பாக தான் பேசுதுன்னு நீ சொன்னாலும் கூட ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட்டுங்க, ஆடியோ, வீடியோ இதையெல்லாம் பார்க்கும்போது நீ அந்த பொண்ணை வந்து ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்திருக்கிறாய் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது. உன்னை ஏமாற்று பேர்வழி தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
கெட்டு போலடி.
அப்பா அவன் வந்து seeman வந்து அந்த ஆள் வந்து ஆஹ் அவ அசிங்கம் தானே படுத்துவா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான்ப்பா.
ஏன்னா இந்த வீடியோவில் கூட அந்த பெண்ணுடைய பெயரை கூட குறிப்பிட மாட்டேன்ற. நீ வந்து தெளிவாக சொல்லிட்டு போயேன், நாங்கள் வந்து லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், காதலர்களுக்குள்ள இப்படி ஊழல்லாம் வர்றது சகஜம்தான் அப்படின்னு அந்த பொண்ணு காவல்துறை புகாரில் சொல்லியிருக்கு. அது மாதிரி நீ சொல்ல, நீ சொல்லியிருந்தனா நீ குற்றவாளி கிடையாது, நீ ஏமாற்று பேர்வழி கிடையாது அப்படின்னு எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு சாத்தியம் உண்டு.
மேலும் என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட உரையாடல்கள், புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் உலவ விடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய தனிப்பட்ட உரையாடல், புகைப்படங்கள் இதெல்லாம் வந்து உன்னோட ஃபோன்லேயோ இல்லை அந்த பொண்ணோட ஃபோன்லேயோ தானே இருக்கும். அது எப்படி சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனுக்கு போச்சு? சாட்டை துரைமுருகன் மூலமாக திருச்சி சூர்யாவால் இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கு. அப்போனா உன்னுடைய அந்தரங்கமான விஷயங்களை சாட்டை துரைமுருகனுக்கு நீயும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அமிச்சியா அப்படிங்கிற சந்தேகம் அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கும் வரும். இந்த கூத்தையெல்லாம் சமூக வலைதளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கும் வரதானே செய்யும். திமுகவை விமர்சித்து பேசுவதால் நான் குறிவைக்கப்பட்டிருக்கிறேன். இதுதான் இடும்பாவனம் வந்து அந்த வீடியோவில் பேசியிருக்கிறதுலே ஹைலைட்டான ஒரு விஷயம். திமுகவுக்கும் இந்த மாதிரி வந்து உன் மேலே இருக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. பாண்டியன் லாட்ஜில் உங்கள் அண்ணன் செஞ்சது அதுக்கும் வந்து திமுக தான் காரணமா? அது மேலே வந்து விஜயலட்சுமி குற்றம் சொல்லுது, அதுக்கும் திமுக தான் காரணமா? இப்போ உன் மேலேயும் வந்து அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தான் வந்திருக்கிறது. இதில் திமுகவுக்கு என்ன ரோல் இருக்குது? திமுகவுக்கு இதுதான் வேலையா? உங்களுக்கு எல்லாம் வந்து இது மாதிரி வந்து ஏதாவது இது பண்ணுறதா திமுகவுடைய வேலையா? வீடியோவை வெளியிட்டு இருப்பது திருச்சி சூர்யா. இந்த வீடியோ ஆடியோவெல்லாம் யாருடைய மொபைல் ஃபோனில் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா சாட்டை துரைமுருகனுடைய மொபைல் ஃபோனில் இருந்தது. திருச்சி சூர்யாவுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? திருச்சி சூர்யா திமுகவில் வந்து எப்போ விலக்கப்பட்டு விட்டார். அவருக்கு பாஜகவில் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. அண்ணாமலையுடன் நெருங்கிய நண்பராக இருந்து இது மாதிரியான தொழில்நுட்ப வேலைகளை, ஆடியோ வீடியோ வேலைகளை எல்லாம் நல்லா கற்றுக்கிட்டாரு. அவருக்கும் திமுகவுக்கும் இன்னைக்கு என்ன சம்பந்தம்? திமுகவை சார்ந்த பலரை பற்றியே திருச்சி சூர்யா இது போல வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது குறிப்பா உன்னை குறி வச்சு திருச்சி சூர்யா பேசுறாருன்னா நீ திருச்சி சூர்யாவோட போய் முட்டிக்கோ. அதை விட்டுட்டு இங்க திமுக எங்கிருந்து வந்தது? எந்த திமுக காரங்களாவது உன்னுடைய வீடியோவை சாட்டை கிட்ட இருந்து வாங்கி இது போல வெளியிட்டாங்களா? என்னை ஆபாசமாக வசைப்பாடுகிறார்கள், இது போலெல்லாம் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேனா? ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல நான் இது மாதிரி செஞ்சது உண்டு. ஆனால் இப்போ எனக்கு ஒரு முதிர்ச்சி வந்துச்சு. இந்த முதிர்ச்சி வந்ததுக்கு பிறகு நான் எவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கிறேன், இதே மாதிரி மற்றவர்களிடம் டீசெண்டாக நடந்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் வந்து நீதி கேட்டிருக்கிறார். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீயே இது மாதிரி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு உன் வாயிலேயே சொல்கிற. அப்போது இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, உன்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் பத்து வருஷம் கழிச்சு உன்ன மாதிரியே முதிர்ச்சியாகவும் நாகரிகமாகவும் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது போல ஆபாசமாக மற்றவர்களை நீ வசைப்பாடினாயே, அதுக்கு உனக்கு ஏதாவது தண்டனை கிடைச்சதா? ஏதாவது உன்னால் வசைப்பாடப்பட்டவர்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைச்சதா? கிடைக்கல. இல்லை, நீ எதை விதைச்சியோ அது விளைஞ்சி நிற்குது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மேலும் ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸை வந்து இடும்பாவனம் கார்த்திக் வந்து குறிப்பிடுகிறார். கொரோனா காலத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வந்து ரொம்ப உருக்கமாக குறிப்பிடுகிறார். அதை வந்து அவர் சொல்லும் போது நமக்கே வந்து கண் கலங்கக்கூடிய அளவுக்கு மிக ஒரு சோக சித்திரமாக, ஒரு சோக காவியமாக அந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, கொரோனா காலத்தில் அவர் ஊரில் இருந்திருக்கிறாரு. அவர் ஊரில் வெட்டியாக பொழுத போக்கிக்கிட்டு அவர் திண்ணையில் உட்காந்துருக்கிறாரு. அப்போது ஏத்த வீட்டு நாய் ஒன்று அவரை பார்த்து விளையாடி இருக்கிறது. இவரும் அந்த நாயிடம் விளையாடி இருக்கிறார். அந்த நாய் என்ன நினைச்சதோ தெரியல, இடும்பாவனம் கார்த்திக் பக்கத்தில் வந்து படுத்துக்கிச்சான். ஸோ நாய் தன் பக்கத்தில் வந்து படுத்து கொண்டதை ஒரு செல்ஃபி எடுத்து அவர் வந்து அந்த வந்து ஃபோட்டோவாக சமூக வலைதளங்களில் ஏற்றி இருக்கிறாரு. அதை பார்த்ததுமே நாயுடன் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக்கு, நாயுடன் இடும்பாவனம் கார்த்திக் வந்து குடித்து விட்டு த தகாத முறையில் நடந்து கொள்கிறார் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு அந்த காலத்திலேயே வந்து அவரை வந்து வசைப்பாடினாங்களாம். உடனடியாக அவர் வந்து நம்ம ஏதோ தவறு செய்து விட்டோமோ இந்த போட்டோவை போட்டதின் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை நான் எடுத்துட்டேன், எனக்கு இது போன்ற ஆபாச அவதூறுகள் எல்லாம் வருவது வந்து சகஜம்தான், கொரோனா காலத்திலே அப்படி ஒன்று வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த நாய் இவரை என்ன பண்ணிச்சு, இவர் அந்த நாயை என்ன பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. இருப்பினும் இடும்பாவனம் கார்த்தி ஒரு நாயை கூட விட்டு வைக்க மாட்டாரு அப்படிங்கிறதா இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் சொல்றாரு, அவங்க கட்சியில வந்து விக்னேஷ்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையன் ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து இறந்துட்டு இருக்கான் போல் இருக்கு. அந்த பையனுடைய அம்மாவுக்கு வந்து கண் ஆபரேஷனுக்காக இந்த இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பெரிய தொகையை வந்து வசூலித்திருக்கிறார். அந்த காசை வந்து முறையாக அவர் எதுக்காக கேட்டாரோ அதற்காக செலவிடப்படவில்லை என்பது இவர் மீது இருக்கக்கூடிய ஒரு பிராது.
காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக ஒரு தம்பி தீக்குளிச்சு செத்தான் தெரியுமா? அவனுடைய தாயார் இன்னைக்கு என்னோட தொடர்புல இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியலன்னு சொன்னதுக்கு பிறகு கண் ஆபரேஷனுக்கு உலக நாடுகள் முழுக்க பல லட்சங்களை வசூல் பண்ணி தின்னுட்டாங்க.
அந்த அம்மா கண்ணா ஆபரேஷன் இல்லையா?
அந்த அம்மா இலவச கண் மருத்துவமனையில் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துச்சு.
இதை திமுக காரனோ இல்லை போறவன் வரவனோ யாருமே வந்து சொல்லலை, காசு கொடுத்தவர்களே சொல்லி இருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், யாருக்காக இவர் காசை திரட்டினாரோ அந்த விக்னேஷுடைய தாயாரே சொல்லியிருக்காரு, என் கண் ஆபரேஷனுக்காகன்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்தி காசு கலெக்ட் பண்ணா அந்த காசு வந்து சேரல அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது போல சிகிச்சைக்கெல்லாம் வந்து காசு திரட்டப்படுறதுங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமெல்லாம் இல்லை. அது வந்து உயிர் போகக்கூடிய விஷயங்கள், பெரிய அறுவை சிகிச்சை அது மாதிரியான விஷயங்களுக்கு செஞ்சால் பரவாயில்ல. கண் ஆபரேஷன்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கிளப்பு ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சங்கர நேத்ராலயா போன்ற நிறுவனங்கள்லாம் அவ்வப்போது ஏழைகளுக்காக வந்து ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இல்லைன்னா அரசு கண் மருத்துவமனை எல்லாம் இருக்கிறது, அங்கெல்லாமே வந்து இலவசமாகவே இந்த சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனாலும் கூட கண் அறுவை சிகிச்சைக்குன்னு சொல்லிட்டு கலெக்ஷன் பண்ண ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். கலெக்ஷன் பண்ண காசை கூட அந்த அம்மா கையில் கொடுக்கல, அந்த மருத்துவமனையில் வந்து கட்டலை அப்படிங்கிறது இவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு பிராது. இதையெல்லாம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதே வந்து நமக்கு வந்து நினைவில்லை. ஆனாலும் இந்த வீடியோவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இது போல என் மேலே வந்து அப்பவே வந்து சீட்டிங் குற்றச்சாட்டு வைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் சொல்கிறார். கடைசியாக அவர் இந்த ஆடியோவில் இந்த வீடியோவில் இருக்கிறதெல்லாம் நான் கிடையாது, அந்த மோனிஷ் ராய் என்கிற அந்த பெண் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய ட்விட்டெல்லாம் வந்து அந்த பொண்ணு போட்டது கிடையாது அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. அதாவது இது எல்லாமே வந்து ஏஐயால் செய்யப்பட்டது, இது எல்லாமே வந்து மார்பிங் செய்யப்பட்டது அப்படின்லாம் வந்து இடும்பாவனம் கார்த்திக் சொல்லலை. அந்த அந்த வகையில் வந்து அவருடைய நேர்மையை வந்து நம்ம வந்து பாராட்ட வேணும். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோ ஆடியோவெல்லாம் சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனில் இருந்தது. அந்த சாட்டை துரைமுருகனை காவல்துறை கைது செய்ய போது அந்த ஃபோனை வந்து சீஸ் பண்ணாங்க. சீஸ் பண்ண அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய வீடியோ ஆடியோக்களை திருச்சி சூர்யாவிடம் கொடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா இடும்பாவனம் கார்த்திக்குடைய கிளைமாக இருக்கிறது.
இதற்காக தான் அவர் வந்து திமுக வந்து என்னை குறி வச்சிருக்கு, திமுக என்னை பலியிடுவதற்காக என்ன வேண்டுமானாலும் ஆபாச அவதூறு செய்யும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கார். இதுல திமுக எங்கிருந்து வருகிறதுன்னு தெரியல. நமக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம் அதுதான். உன்னுடைய அந்தரங்கமான விஷயங்கள் அதை ஒருத்தன் வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான், நீ பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான். உன் சம்பந்தப்பட்ட பர்சனலான விஷயங்கள், மூன்றாம் நபருக்கு தெரியக்கூடாத விஷயங்களை எல்லாம் ஒருத்தன் வந்து அவனுடைய ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருக்கானா அவன் எவ்வளவு கேடு கெட்ட இருக்கணும். அவன் கூட நீ நட்பா இருக்கிற, அவனை பத்தி உனக்கு வந்து எந்த ஒரு புகாருமே கிடையாது. நீ உடனடியாக இது போல வீடியோ ஆடியோக்கள் வருகிறதுன்னு தெரிஞ்சதுமே நேரா போய் எவனோட சட்டையை உலுக்கி இருக்கணும், சாட்டை துரைமுருகனோட சட்டையை உலுக்கி இருக்கணுமா இல்லையா? ஏன்னா என்னோட பர்சனல் விஷயங்கள்லாம் உன் ஃபோனில் எப்படிடா வந்தது? ஒருவேளை நானே பகிர்ந்துட்டு இருந்தேனா கூட அதை எப்படி அப்போ சேவ் பண்ணி நீ வச்சு அப்பப்போ போட்டு போட்டு பாப்பியா, அப்பப்போ போட்டு போட்டு விரும்பி விரும்பி அது ரசிச்சு சுவைச்சு பாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்டால் தானே நீ ஆம்பளை. ஆனால் அவனை கேட்காம யாரோ ஒரு போலீஸ் வந்து இதை வந்து திருச்சி சூர்யா மூலமாக வெளியிடுகிறது, இதெல்லாம் அவதூறு, இதெல்லாம் வந்து அநியாயம் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறிய, இதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? ரொம்ப தெளிவாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப தெளிவாக இந்த கேஸ் இருக்கிறது. இவர் வந்து உண்டியல்ல காசை போட்டு யார் போட்டதுன்னு தெரியாம எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தாரு. இன்னைக்கு அது ஊர் உலகத்துக்கெல்லாம் பப்பரப்பான்னு பப்ளிக்காக தெரிந்து விட்டது. ஸோ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு பா பரிதாபமாக பாவமாக ஒரு வீடியோவை இடும்பாவனம் கார்த்திக் போட்டிருக்கிறார். நம்ம இடும்பாவனம் கார்த்திக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆறுதல் இதுதான். உன் தலைவன் மேலேயே ஆயிரம் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் எவ்வளவு கெத்தா மேடையில் வந்து பேசுறான், அதே கெத்தை நீயே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடு. அப்படியே அந்த ஆளை வந்து இமிடியேட் பண்ணி மேடையில் பேசுறல்ல, அதே மாதிரி அவர் எப்படி வந்து பெங்களூர் விஜயலட்சுமி டீல் செய்கிறாரோ அது போல நீ வந்து இந்த ஐஸ்வர்யா ராயோ மோனிஷ் ராயோ அதை வந்து டீல் செய்து விட்டு போ. அந்த தங்கச்சி மோனிஷ் ராய் வந்து அந்த புகாரில் வந்து சொல்லியிருக்கு, என்னுடைய புகைப்படம் எல்லாம் வெளியில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வெளியில் வர்றது வந்து எனக்கு வந்து அவமானமாக இருக்கிறது, என் குடும்பத்தினருக்கு வந்து மிகுந்த மன உளைச்சலை தருகிறதுன்னு அந்த தங்கச்சி வந்து சொல்லியிருக்கு. ஆனால் அந்த தங்கச்சியே ஒரு வீடியோ போட்டு இப்படியான ஒரு பஞ்சாயத்து நடக்குது, நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறேன், நான் இன்னமும் சீமானியின் தங்கையாகத்தான் இருக்கிறேன், நான் இன்னமும் இடும்பாவனம் கார்த்திக் மீது பெரும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுது. திரும்ப திரும்ப அந்த பொண்ணே வந்து இந்த பிரச்சனையை வந்து அதிகமாக பூதாகரமாக கிளப்பி கொண்டிருக்கிறதோ, இடும்பாவனம் கார்த்திக் மீது அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணுடைய போட்டோவை வந்து இது மாதிரி சமூக வலைதளங்களில் பரப்புவது இதெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு பிடிக்கவில்லை என்பதால் தான் நாம் நம்மளுடைய இந்த வீடியோவுக்கான அந்த தம்ப்நெயிலில் கூட மோனிஷ் ராய்க்கு பதிலாக மௌனி ராய் என்பவருடைய ஒரு புகைப்படத்தை வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.